பொள்ளாச்சியில் இருந்து கோயம்புத்தூருக்கு தினசரி பயணிகள் ரயில் இயக்கப்பட்டு வந்த நிலையில் நேரம் மாற்றப்பட்டதை கண்டித்து பொதுமக்களும் பயணிகளும் இன்று ரயில் மறியலில் ஈடுபட்டனர். தினசரி காலை 7:25 மணிக்கு பொள்ளாச்சியில் இருந்து புறப்பட்டு கிணத்துக்கடவு வழியாக கோவை வந்து சேரும் இந்த பயணிகளின் ரயிலானது கோவையை 8:40 மணிக்கு சென்றடையும். தற்போது 8 மணிக்கு பொள்ளாச்சியில் இருந்து புறப்பட்டு 9:25க்கு கோயம்புத்தூரை சென்றடைகிறது. இந்த ரயிலில் பள்ளி மாணவர்கள், அரசு மற்றும் தனியார் பணியாளர்கள், பொதுமக்கள் என்று 1000த்திற்கும் மேற்பட்டோர் பயணித்து பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் நேரம் மாற்றப்பட்டது பொதுமக்களும் பயணிகளும் அவதிக்குள்ளானர். இதன் காரணமாக இன்று பொள்ளாச்சியில் ரயில் மறியலில் ஈடுபட்டனர். இதில் சீசன் டிக்கெட் எடுத்து பயணித்து வரும் பயனாளர்கள் மிகவும் வருத்தமாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமின்றி அவர்களது கோரிக்கையானது பழையபடி மீண்டும் அதே நேரத்திற்கு ரயில் இயக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.